kalaingnar Karunanidhi தமிழக அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத அரசியல் ஆளுமை. பல்வேறு போராட்டங்களும் சாதனைகளையும் கடந்து சமூக நீதியை நிலைநிறுத்த அவர் முன்னெடுத்த பல அரசு திட்டங்களுக்காக தலைமுறைகளை கடந்தும் நினைவில் கொள்ளப்படுகிறார். தாம் போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்ற Karunanidhi கலைஞராக மாறிய கதை. ஜூன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு மூன்றாம் தேதி திருவாரூரை அடுத்த திருக்குவளையில் பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது திருக்குவளை ஆரம்ப பள்ளியிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறு திருவாரூர் உயர்நிலைப் பள்ளியிலும் பயின்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டு கட்டாய இந்தியை எதிர்த்து இந்தி எதிர்ப்புப் போராட்டத்தில் ஈடுபட்டதே கலைஞரின் முதல் அரசியல் போராட்டம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது பள்ளியில் நடைபெற்ற சொற்போட்டியில் பங்கேற்றார். அதுவே அவர் ஆற்றிய முதல் சொற்பொழிவு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது மாணவர் ஒற்றுமைக்கென தனி அமைப்பு ஏற்படுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்று tamilnadu tamil மாணவர் மன்றம் ஆரம்பித்து அதன் கிளைகளை தஞ்சை மாவட்டத்திலும் மாநிலத்திலும் ஏற்படுத்த அயராது பாடுபட்டார். மாணவர் நேசன் என்ற மாத இதழை துவக்கி அதன் ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டு பேரறிஞர் anna ஆரம்பித்த திராவிட நாடு மூன்றாவது இதழில் இளமை பலி என்ற இவரது எழுத்தோவியம் வெளிவந்தது. முரசொலி வெளியீட்டுக் கழகம் என்ற பெயரில் நிறுவனம் ஒன்று ஆரம்பித்து மாத இதழாக முரசொலி இதழை வெளியிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு திராவிட நடிகர் கழகத்தை ஆரம்பித்து விழுப்புரத்தில் பழனியப்பன் நாடகத்தை நடத்தி அதில் முக்கிய பாத்திரமேற்று நடித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து புதுவையிலிருந்து வெளிவந்த தொழிலாளர் மித்ரன் என்ற பத்திரிகையில் காங்கிரஸை தாக்கி அந்த பேனா காந்தி வைசிராய் ஆனால் என்ற கட்டுரைகள் எழுதினார். பின் குடியரசு வார இதழில் துணை ஆசிரியரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு ராஜகுமாரி படத்துக்கு கதை வசனம் எழுதிக் கொடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு முரசொலி வார இதழை அச்சில் வெளியிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு திருவையாற்றில் கருப்புக் கொடி போராட்டம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது சேலம் மாடர்ன் தியேட்டரில் கலைப்பணி ஆரம்பம். அங்கே கலைவாணரின் சந்திப்பும் அவருடன் நெருங்கிய நட்பும் வளர்ந்தது. periyar உடன் ஏற்பட்ட முரணால் திமுக உதயமானது. சென்னை பவளக்காரத் தெருவில் நடந்த திமுக அமைப்புக் கூட்டத்தில் பொதுக்குழு பிரச்சாரக்குழு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது திருச்சியில் இந்தி எழுத்து அழிப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று ராஜாஜிக்கு கருப்புக் கொடி காட்டிப் போராட்டம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு தஞ்சை மாவட்ட புயல் நிவாரண நிதிக்காக புதுக்கோட்டை பொதுக்குழு தீர்மானப்படி மாநிலமெங்கும் சுற்றிச் சுழன்று நிதி திரட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு திருச்சியில் குலக்கல்வித் திட்டம் கண்டன அறிக்கையினை சட்டமன்ற உறுப்பினர் ராஜா சிதம்பரம் அவர்களிடம் ஊர்வலமாக சென்று கொடுத்து மக்கள் சார்பில் போராடும்படி கேட்டுக்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று திருப்பத்தூரில் கார் விபத்தில் சிக்கினார். கண்ணில் பலத்த அடி. கல்லக்குடி போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு தஞ்சை சமூக சீர்திருத்த அரசியல் மாநாட்டில் சுயமரியாதை திருமணங்களை சட்டப்படி செல்லுபடியாக்க தீர்மானம் நிறைவேற்றினார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து திமுக சார்பாக புயல் நிவாரண நிதி சேகரித்துக் கொடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு திருச்சி இரண்டாவது திமுக மாநில மாநாடு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு திருச்சி மாவட்டம் குளித்தலை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். நங்கவரம் விவசாயிகள் போராட்டத்தில் கலந்து கொண்டு வெற்றி தேடித்தந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு நேருவுக்கு கருப்புக் கொடி. ராமநாதபுரம் திமுக மாநாட்டில் உதயசூரியன் நாடகத்தை உருவாக்கி நடித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது தஞ்சை எஸ்எம்டி பஸ் தொழிலாளர் போராட்டத்தில் தலையிட்டு வெற்றி. சென்னை மாநகராட்சி தேர்தல் பணிக்குழுவின் முதல்வராக பொறுப்பேற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது திமுக பொருளாளரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று மதுரையில் மூன்றாவது திமுக மாநில மாநாடு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு தஞ்சை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு. சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று இந்தி எதிர்ப்பு போராட்டக்குழு தலைவராக நியமனம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கு பெற்றார். சென்னை தேனாம்பேட்டையில் கழகத்திற்காக அன்பகம் என்ற கட்டிடத்தை வாங்கிச் சொந்தமாக்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து இந்திய பாதுகாப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பாளைச் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு டிசம்பரில் சென்னையில் திமுக நான்காவது மாநில மாநாடு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு சைதாப்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பொதுப்பணித்துறை அமைச்சரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு போக்குவரத்து துறை அமைச்சராக பொறுப்பேற்று பேருந்துகளை தேசிய மயமாக்கினார். மார்ச் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது மாதம் தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். பொதுக்குழுவில் கழக தலைவராக தேர்வு பெற்றார். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மாநில முதல்வர்கள் கோட்டையில் தேசிய கொடியேற்றும் உரிமையை பெற்றுத் தந்தார். அதே ஆண்டு புதுவையில் திமுக ஆட்சியை உருவாக்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பிரிட்டன், பிரான்சு, மேற்கு ஜெர்மனி, ரோம், அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பயணம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று சைதை சட்டமன்ற தொகுதியில் மீண்டும் தேர்வு. இரண்டாவது முறையாக முதல்வரானார். அண்ணாமலை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று பாகிஸ்தான் எல்லையில் போர் நிதிக்காக ஆறு கோடி ரூபாய் திரட்டி பிரதமரிடம் வழங்கினார். கை ரிக்ஷாவை ஒழித்தார். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு நினைவுக்கோட்டை அமைத்தார். பூம்புகாரை நிர்மாணித்தார். ராஜாஜிக்கு நினைவிடம் அமைத்தார். தந்தை periyar மறைவின் போது அரசு மரியாதை கொடுத்து அடக்கம் செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு திமுகவின் ஐந்தாவது தேர்தலில் இரண்டாவது முறையாக தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். மாநில சுயாட்சி தீர்மானத்தை சட்டசபையில் நிறைவேற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து எமர்ஜென்சிக்கு எதிரான தீர்மானத்தை நிறைவேற்றினார். டிசம்பரில் கோவையில் திமுகவின் ஐந்தாவது மாநாடு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு காமராஜருக்கு நினைவில்லம் எழுப்பினார். திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு அண்ணாநகர் எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டார். பிரதமர் இந்திரா காந்திக்கு கருப்புக் கொடி போராட்டம் மத்தியில் ஜனதா ஆட்சி அமைய உறுதுணையாக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு மீண்டும் கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது அண்ணாநகர் தொகுதியில் போட்டியிட்டு மீண்டும் எம்எல்ஏவானார். சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு திருச்செந்தூர் கோவில் சுப்பிரமணிய பிள்ளை கொலைக்கு நீதி கேட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று ஈழத் தமிழர்கள் குட்டிமணி, ஜெகன், தங்கத்துரை கொலையை கண்டித்து போராடினார். எம்எல்ஏ பதவியை ஈழத் தமிழர்களுக்காக ராஜினாமா செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு சட்டமேலவை உறுப்பினரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு இந்தியை எதிர்த்து இந்திய அரசியல் சட்டம் பதினேழாவது பிரிவை எரித்து சிறை சென்றார். தமிழக சட்டமேலவை கலைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு மலேசியாவில் ஆறாம் உலக tamil மாநாட்டில் சிறப்புரையாற்றினார். anna அறிவாலயம் திறக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு காங்கிரசுக்கு எதிராக தேசிய முன்னணியை அமைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது துறைமுகம் தொகுதியில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக முதல்வரானார். ராமாமிர்தம் அம்மையார் பெயரில் இலவச திருமண நிதி உதவி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். காவிரி நடுவர் மன்றம் அமைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு திருச்சியில் ஐந்தாவது திமுக மாநில மாநாடு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு கழக அமைப்புத் தேர்தலில் மீண்டும் கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று கோவையில் ஏழாவது திமுக மாநில மாநாடு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு திருச்சியில் எட்டாவது திமுக மாநில மாநாடு சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு நான்காவது முறையாக முதல்வரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு சேலத்தில் திமுக சிறப்பு மாநாடு. திமுகவின் பத்தாவது தலைமைக் கழக தேர்தலில் ஏழாம் முறையாக தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது tamil இணையம் தொன்னூற்றொன்பது மாநாட்டை தமிழகத்தில் நடத்தி கணிப்பொறி உலகில் tamil மொழிக்கு உரிய பெருமையை ஏற்படுத்தினார். முரசொலி மாறனை மத்திய அமைச்சராக்கினார். இரண்டாயிரத்து ஒன்று மேம்பாலம் கட்டியதில் ஊழல் நடந்ததாக கூறி நள்ளிரவில் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து நான்கு காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்று மத்திய அரசில் திமுக அங்கம் வகிக்க பாடுபட்டார். இரண்டாயிரத்து ஆறு தமிழகத்தின் ஐந்தாவது முறையாக முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இரண்டாயிரத்து ஒன்பது ஈழத்தில் நடந்த இறுதிப் போரை கண்டித்து மெரினாவில் உண்ணாவிரதம் இருந்தார். இரண்டாயிரத்து பதினொன்று சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரானார். இரண்டாயிரத்து பதினாறு சொந்த தொகுதியான திருவாரூர் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரானார். இரண்டாயிரத்து பதினேழு உடல் நலம் பாதிக்கப்பட்டு வீட்டில் ஓய்வு எடுத்து வந்தார். ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து பதினெட்டு சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில் காலமானார். ஓய்வறியா உதயசூரியன் தனது வெளிச்சத்தை சமூக நீதி செயல்பாடுகளுக்காக விட்டு சென்றுள்ளார்.